முருகா சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இனிமே நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கு தான் நடக்குதுன்ற எண்ணத்தோடும் சிந்தனையோடும் இப்போது உன் அப்பன் murugan சொல்வதை முழுவதுமாக கேட்டீனா அடுத்த நிமிஷமே உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்கும். எப்போ என்ன நடக்குமோன்னு பயந்துகிட்டு இருக்க உனக்காகவே கடைசி நொடியில் கூட அதிசயத்தை நிகழ்த்த தயாராக தான் உனக்கான நல்லதை செய்யும் நோக்கத்தோட உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். அதனால தான் ஓ முருகான்னு சொல்லிட்டு என்னுடைய இந்த வார்த்தைகளை கேட்க சொன்னேன். ரொம்ப எதுக்கெடுத்தாலும் யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டு குழம்பி போகிற என் செல்ல பிள்ளையான உனக்கு என்னை வணங்கக்கூட நேரம் செலவிட முடியவில்லையா என்ன? எப்போதுமே எதையாவது வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்க, இல்லாட்டி எதை பற்றியாவது யோசிச்சுக்கிட்டே இருக்க. போதும் என் செல்வமே, அதையும் இதையும் யோசிச்சு தளர்ந்து போக வேண்டாம். நீ எனக்காக செலவிடும் ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கான சக்தியையும் உனக்கான அதிர்ஷ்டத்தையும் உனக்கான வெற்றியையும் கொண்டு வந்து கொடுக்குன்றதை புரிஞ்சுக்கோ. எந்த அளவுக்கு நம்பிக்கையோடும் பக்தியோடும் என்னை வணங்குறியோ அந்த அளவுக்கு உனக்கான நல்லதை உன் அப்பன் murugan நடத்தி கொடுப்பேன். எல்லாரும் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே யாருக்கு இறைபக்தி அதிகம் இருக்கோ அவங்களுக்கு தான் அதிர்ஷ்டம் வந்து சேரும். இறைபக்தி இல்லாதவர்களை அதிர்ஷ்டம் நெருங்காதுங்கிறதையும் நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு கடுமையும் உழைப்பும் முயற்சியும் சிந்தனையும் அதிர்ஷ்டமும் எல்லாமே வேணும். ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்ட விஷயங்களாகத்தான் உன் வாழ்க்கையில இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் இறை பக்தியோட நல்லதை நினைக்கக்கூடிய பிள்ளையாக இரு. இப்போதே நீ வருத்தப்படும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன் மனசுக்கு நான் உற்சாகத்தை கொடுக்க போறேன். நீ கொஞ்சம் அமைதியா ஓய்வு எடுத்தீனா உனக்கான பல அற்புதங்களை உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பேன். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில நிறைய நல்ல மாற்றங்கள் வரும். எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதையும் நானே நடத்தி கொடுக்கிறேன் என் செல்வமே. இப்போது இருக்கிற சூழ்நிலையை வச்சு உன் வாழ்க்கையில நீ எந்த முடிவுக்கும் வர வேண்டாம். இப்போது எது உன்னை கஷ்டப்படுத்துதோ, எது உனக்கு கவலைகளை கொடுக்குதோ அது அனைத்தையும் நான் சரி செய்ய தான் போறேன். உன் வாழ்க்கையில அதிசயங்களை நிகழ்த்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட, எத்தனையோ விஷயங்களை இழந்து விட்டாய் என்பதும் எனக்கு நன்றாகவே தெரியும். எல்லாத்தையும் இழந்தாலும் உனக்கு என் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை தளர்ந்து போகவில்லை என்பதால் தான் அந்த நம்பிக்கைக்கு பரிசு கொடுக்க உன்னை தேடி வந்தேன். உன் வாழ்க்கையில கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றத்தை என்னால கொண்டு வர முடியும் என் செல்வமே.
நீயே சற்றும் எதிர்பார்க்காத சந்தோஷமான நல்ல விஷயங்களை தான் நான் உனக்காக நடத்தி தரப்போறேன். நம்பிக்கையோட நீ இருந்தீனா எல்லா நல்லதும் நிச்சயமாக நடந்தே தீரும். இப்போது உன் வாழ்க்கை சூழ்நிலையை வச்சு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குமோன்னு யோசிக்காதே. உன் வாழ்க்கையில நடத்த வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் நான் கூடிய விரைவில் நடத்தி தருகிறேன். நீயே ஆச்சரியப்படும்படி பல அதிசயங்களையும் நான் நடத்தணும்னு திட்டம் போட்டு வச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ எதற்காக குழம்புகிறாய், தவிக்கிறாய், கலங்குகிறாய்? எப்போதுமே மனசுல குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதே. உற்சாகமாக உன்னுடைய கடமைகளை மட்டும் செஞ்சுக்கிட்டே இரு. எதையும் யாருக்கும் நிரூபிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நீ யாரு, என்ன, எப்படின்னு உனக்கு மட்டும் தெரிஞ்சா போதும். உன் மனசுல எதையாவது அதிகமாக யோசிச்சு கவலைப்பட்டு மன அழுத்தத்துக்கு ஆளாகாதே. நீ எப்போதும் இயல்பாக இருந்தீனா நடப்பது எல்லாமே நல்லதாக நடக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ வெற்றி அடைவதற்கு வேலும் மயிலும் துணையாக இருக்கும்னு நம்பு. நீ நினைச்சது போல உன் வாழ்க்கையில நான் வெற்றியை கொண்டு வந்து கொடுப்பேன். உன் பொருளாதாரம் மேம்படும்படியும் உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படியும் அதிர்ஷ்டமான அழகான நாட்களை நான் உன் வாழ்க்கையில வரவழைக்க போறேன். நீயே சற்றும் எதிர்பார்க்காத நல்ல நல்ல மாற்றங்களை நிச்சயமாய் காணுவாய் என் செல்வமே. உனக்கு துணையாக உன் அப்பன் murugan இருக்கிறேன்றதை தெரிஞ்சுக்கிட்டு கண்ணீர் வழிந்தோட முருகான்னு என்னை கூப்பிட்ட என் அன்பு பிள்ளை உனக்காகவே எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி தரப்போறேன். இனிமே உன் மனசுல எந்த கலக்கமும் வேண்டாம். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் முடிச்சு வச்சு உன் கர்ம வினைகளை எல்லாம் தீர்ப்பதற்கு நான் வந்துவிட்டேன் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நீ என்னிடம் கேட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் நான் வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பேன். இப்போது உன் மனசுல ஒரு பிரச்சனையும் கவலையும் ஓடிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ என்னை வழிபடுவதோட உன் குலதெய்வத்தையும் மனசுல நினைச்சு வழிபடும் போது உன் கர்ம வினைகள் சீக்கிரமாக தீர்ந்துவிடும் என் செல்வமே. ஏன்னா கர்ம வினைங்கிறது நீ செய்யறதோட மட்டும் கிடையாது. உன்னை பெத்தவங்க, உன் குடும்பத்துல உள்ளவங்கன்னு எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தப்பட்டதா ஒவ்வொருத்தருடைய கர்ம வினையும் கூட உன்னை பாதிப்பதாக இருக்கும். பெத்தவங்க செஞ்ச பாவமும் புண்ணியமும் பிள்ளைகளுக்கு வந்து சேரும்னு கேள்விப்பட்டிருப்பாய் தானே. அதனாலதான் உன் குடும்பத்துல இன்னொருத்தன் மூலமா கூட உனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு உன் குடும்பத்தை குலத்தை காக்கும் அந்த குலதெய்வத்தையும் நான் வணங்க சொல்கிறேன். நீ என்னை வழிபடும்போது கண்டிப்பா இது எல்லாமே குறைஞ்சு போகும். ஆனா இனிமே உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராம இருக்கணும்னா அது உன் கைகள்ல தான் இருக்கு. நீ எந்த அளவுக்கு நேர்மறையோட நல்ல குணத்தோட நேர்மையா விதமா நல்லபடியா நடந்துக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் தகர்ந்து போகும் என் செல்வமே. வாழ்க்கையில எல்லாருக்கும் ஏற்ற இறக்கங்கள் இருக்க தான் செய்யும். வாழ்க்கையில இப்படி நடக்குதே அப்படி ஆயிடுச்சேன்னு நீ ஒருபோதும் பயம் கொள்ளாதே. உன் பயத்தையும் கவலைகளையும் போக்கி உன் மன சங்கடங்களை தீர்த்து உனக்கான வெற்றியை நான் கொடுக்கிறேன். இப்போது உன் வாழ்க்கையில பொறுமை ரொம்ப அவசியம். ஏன்னா நீ ரொம்ப சாதாரணமா யதார்த்தமா பேசக்கூடிய விஷயங்களை கூட உன்னை சுற்றி இருக்கிறவங்க தவறா புரிஞ்சுக்கிறதுக்கும் உன்னை தப்பா நினைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதால பேசும் வார்த்தைகள்ல கவனமாக இரு. என் அருளால் நான் உன் வாழ்க்கையை மாற்றி காட்டுகிறேன். நீ வெற்றி அடைவதற்கும் முன்னேறுவதற்கும் தேவையான புது சக்தியையும் கூட உன் அப்பன் murugan உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன். நீ எதிர்பார்த்த வெற்றிகளையும் நீ எதிர்பார்த்த சந்தோஷத்தையும் நிச்சயமா நான் உனக்கு கொடுக்க தான் போறேன். என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்க என் அன்பு பிள்ளையான உனக்காகவே அடுத்து என்ன செய்யறதுன்ற விடையை தரப்போகிறேன். உன் வாழ்வில் இருக்கும் குழப்பங்கள் அனைத்தும் தீர்ந்து இனிமே உன் மனசுக்கு ஒரு தெளிவு உண்டாகும். உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கான வழிகாட்டலாக நான் இருக்க போறேன். உன்னை சுத்தி இனி எல்லாமே நல்ல விதத்தில் மாறப்போகுது. இந்த அப்பன் murugan உனக்காகவே அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாத்தி கொடுக்க வந்துட்டேன் என் செல்வமே. நீ எப்போதும் கவலைப்பட்டுக்கிட்டும் மன வருத்தத்தோடுமே இருப்பதால உன் முகத்தை பார்க்குற உன் குடும்பத்தில் உள்ளவங்க உன் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு உன்னை நினச்சி கவலைப்படுறாங்க. நீ எல்லாரையும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வச்சுக்கணும்னு ஆசைப்படுகிறாய். அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி முகத்தை சோர்வாக நீ வச்சுக்கணும்? நீ கஷ்டப்பட்டினா, நீ வருத்தப்பட்டினா உன் குடும்பத்தில் உள்ளவங்களும் அதற்காக வருத்தம் அடைவார்கள். அதை உன்கிட்ட வெளியே காட்டிக்கலேனாலும் அவங்க மனசுக்குள்ள அந்த வருத்தம் இருக்கும். அதனால நீ யாரை சந்தோஷமா வச்சுக்கணும், பார்த்துக்கணும், வச்சுக்கணும்னு நினைக்கிறியோ அவர்களை நீ மகிழ்ச்சியாக வைத்து கொள்வதற்கு முன்பாக உன் மனசை நீ மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். ஏன்னா உன்கிட்ட இருக்கிறத தானே மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும். உன்னிடமே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இல்லாத போது உன்னை குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எப்படி அதை கொடுப்பாய்? அதனால தான் சொல்கிறேன், உன் வேதனையையும் தனிமையையும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் போக்கி உனக்கான நல்லதை உன் அப்பன் murugan நடத்தி கொடுப்பேன். நீ தனிமையில் இருந்தாலும் கூட நான் உனக்கு துணையாக எப்போதும் வந்து நிற்பேன். உன் நல்ல மனசின் காரணமாகவே நீ நிச்சயம் வாழ்க்கையில ஜெயிக்க தான் போற. சில பேர் உன்னை பற்றி நல்லா தெரிஞ்சிருந்தாலும், நீ நல்ல குணமுள்ள நல்ல பிள்ளைன்னு புரிஞ்சிருந்தாலும் அதை தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த முருகப்பெருமான் உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல நீ எதிர்பார்த்த நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்குறேன். நீ எப்போதும் எங்கும் எதிலும் நிதானத்தை கடைப்பிடி. எந்த விஷயத்திலும் பதற்றம் அடைய வேண்டாம் என் செல்வமே.
எதை செய்கிறதா இருந்தாலும் எதை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் எனக்கு அர்ப்பணிச்சுட்டு மனசில் என்னை நினச்சிக்கிட்டு ஓ முருகான்னு சொல்லிக்கிட்டு செய்ய தொடங்கு. இனி வரும் காலங்களில் சுப செய்திகள் உன்னை வந்து சேரும். உன் மனசு எப்போதுமே எதையாவது உன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கு. அதையும் இதையும் உனக்கு ஞாபகப்படுத்தி கவலைகளையும் பிரச்சனைகளையும் உனக்குள்ள தூண்டுவதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உன் மனசு என்ன சொன்னாலும் எல்லாத்தையும் கேட்கணுன்ற அவசியம் இல்லை. உன் மனசுல எதிர்காலத்தை பற்றி சொன்னா கேட்டுக்கோ. கடந்த காலத்தையும் அதில் நடந்த விஷயங்களையும் ஞாபகப்படுத்தி உன் மனசு உனக்கு கவலைகளை கொடுக்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிருன்னு நீயே உன் மனசுக்கு ஆறுதலும் தைரியமும் சொல்லிக்கிட்டு அந்த கடந்த காலத்தை கடந்து வா. உன் மனதின் சலசலப்புகளுக்கும் உன் மனது உன்னை பயமுறுத்தும் விஷயங்களுக்கும் நீ அடிபணிஞ்சு போக வேணாம். ஏன்னா இப்போது நடப்பது எல்லாவற்றையும் உன் நன்மைக்காக நடத்துவதற்காக உன் அப்பன் murugan வந்து விட்டேன் அல்லவா? இனிமே உன் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். நீயே சற்றும் யோசிக்காத அளவுக்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் நான் நடத்துவேன். உன் வாழ்வில் அற்புதங்களை நடத்தித்தர நான் வந்த பிறகு இனிமே நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலையும் வாழும் வரையும் நிம்மதியும் இன்பமும் இருந்து கொண்டே இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போ அடுத்தவங்களோட வாழ்க்கையை வாழ நினைக்கிறியோ, அடுத்தவங்களுடைய குடும்பத்தை பார்த்து அவங்க வாழ்கிற வாழ்க்கையை பார்த்து ஆசைப்பட்டு அதை போல் நம்மளும் வாழணும், அதை போல் நம்மளும் எல்லாமே வாங்கணும், அதே மாதிரி நம்மளும் சந்தோஷமாக வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு நினைக்கிறியோ, அப்போதிலிருந்து உன்னுடைய நிம்மதியை நீ இழக்க தொடங்குவாய். யாரை பார்த்தோ அவங்கள போல உன் வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னு ஆசைப்படாத. அதுக்கு பதிலாக நாலு பேர் உன்னை பார்த்து வாழணும்னு ஆசைப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையை உயர்வாக வாழ்ந்து காட்டு. உனக்கு மன மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நல்ல விஷயங்களை உன் அப்பன் murugan நடத்தி கொடுக்கிறேன். என் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு இருக்கும்போது நீ எதற்காக வருந்துகிறாய்? நான் என்னப்பா முருகா தப்பு செஞ்சேன், என்னதான் நான் பாவம் செஞ்சேன் முன் ஜென்மத்தில், இப்படி என்னை கஷ்டமும் துன்பங்களும் மாறி மாறி வந்து பாடா படுத்துதேன்னு நீ புலம்புவதும் அழுகுவதும் கலங்குவதும் எனக்கு புரிகிறது என் செல்வமே. இப்போது உன் வாழ்க்கையில என்ன துன்பம் கஷ்ட பிரச்சனை எது இருந்தாலும் அது எல்லாத்தையும் நான் தீர்த்துடுறேன். இனிமே நீ எதற்காகவும் வருந்த வேண்டாம். உன்னுடைய கர்ம வினைகள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக மாற்றி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ சிந்தும் ஒவ்வொரு துளி கண்ணீரிலும் உன்னுடைய கர்ம வினைகள் தீர்ந்துக்கிட்டே இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. என்னதான் நீ முன் ஜென்மத்தில் சில தவறுகள் செஞ்சு பாவத்தை செஞ்சு கர்ம வினைகள் உன்னை துரத்தினாலும் அதை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்கவும் உன் வாழ்க்கையில வெற்றியை தரவும் உன் அப்பன் murugan இருக்கிறேன் அல்லவா?
கர்ம வினையும் கஷ்டங்களும் மொத்தமாக வந்தால் தாங்க முடியாது, அதை உன்னால் சமாளிக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு சிறு இடைவெளி விட்டுதான், சில இடைவெளிகளோடு தான் கர்ம வினைகளை தீர்க்குமாறு வாழ்க்கை அமைப்பு அமைஞ்சிருக்கும். அந்த விதத்தில் உன்னுடைய வாழ்வில் இருக்கும் எல்லாவற்றையும் நான் சரி செய்கிறேன். எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. நீ சிந்தும் ஒவ்வொரு துளி கண்ணீரிலும் நான் கர்ம வினைகளை காணாமல் போகச் செய்து விடுகிறேன் என் செல்வமே. இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். எப்போதும் எதிர்காலத்தை பற்றிய கவலைதான் உன் மனசுல ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நிகழ்காலத்தை நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துகிட்டு இருக்க நீ முதல்ல கொஞ்சம் ஓய்வெடு. வாழ்க்கைனா கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கவும் சரிவுகளும் சமாதானங்களும் சாய்வுகளும் எல்லாமே வரத்தான் செய்யும். அனைத்தையும் சமாளிச்சு நீ எழுந்து நிற்கணும் அல்லவா? அது சரியா நடக்காட்டி என்ன பண்றது, இது தப்பா போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு நீயாகவே கற்பனை செய்ய வேண்டாம். நான் உன் கூட இருக்கிறேன்றத நீ அவ்வப்போது மறந்து விடாதே. நிச்சயம் நானே உன் வாழ்வில் வந்து உன்னை வெற்றி அடையச் செய்வேன்.